ஸோ மதுரை மாநாடு வந்து வெற்றி அடைஞ்சிச்சா இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக அது வந்து சக்ஸஸ் தான் இருக்குன்ட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா மிகப்பெரிய அளவில் க்ரௌட் வந்துருந்தாங்க. ஸோ ரெண்டு லட்சத்துக்கும் மேலே வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறப்ப அது சாதாரணமான விஷயம் இல்லை. அடிக்கிற வெயிலில் பயங்கரமாக வெயில் அதுவும் இன்னைக்கு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்திருக்கிறதுலாம் பெரிய விஷயம். ரெண்டாவது அங்கே vijay என்னென்ன பேசினார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா vijay எதை பற்றி பேசுவார் அப்படின்ட்டு ஒரு ஆர்வம் எல்லாத்துக்குமே இருந்துச்சு. ஸோ அதை ஓரளவுக்கு ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கிறாரு அப்படின்ட்டு தான் நான் நினைக்கிறேன். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகலை. பட் இருந்தாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆனிச்சு. அதில் முக்கியமாக சொல்லணும்னா தவெக தொண்டர்கள் செஞ்ச சம்பவம் வந்து ஒன்று பயங்கரமான சம்பவம். என்னென்னா, முக்தார் அவர்கள் வந்து அங்கே மாஸ்க் போட்டுக்கிட்டு வந்து நெகட்டிவாக ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்காக, நியூஸ் கேதர் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறாரு. ஸோ அப்படி வந்தப்போ அங்கிருந்த தொண்டர்கள்லாம் பார்த்து அவங்கள விரட்டி அடிச்சிருக்கிறாங்க. ஸோ அது உண்மையுமே வந்து ஒரு நல்ல விஷயமா தான் பார்க்குறேன். ஏன்னா இப்போ உள்ளதை உள்ளபடி சொன்னால் பிரச்சனை இல்லை, அதை பொய்யா திரித்து சொல்கிறது தான் பிரச்சனை. அங்கே ஏதாச்சும் ஒரு குறைபாடு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சொல்லலாம். இப்போ லாஸ்ட் டைம் வந்து மாநாட்டில் வந்து தண்ணி பற்றாக்குறை இருந்துச்சு அப்படிங்கிறது உண்மைதான். அதை சொன்னாங்க. அதை வந்து யாரும் அதுக்கு மாற்று கருத்துலாம் சொல்லல, பிடிக்கல. அப்படி இருக்கும் பட்சத்தில் மறுபடியும் இப்போ வந்து வேணும்னே பைப்பில் வ தண்ணி வர பைப்பில் தண்ணி வரலங்கிற மாதிரி பேசுறது, வீடியோ எடுக்கிறது, அது வந்து எந்த வகையில் சரியாக இருக்கும்? ஸோ அப்படி பா அப்படி அதனால வந்து உள்ளதை உள்ளபடியே சொன்னால் அது பெட்ரு அப்படின்ட்டு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அந்த சம்பவம் ஒன்று. அதுக்கடுத்த சம்பவம் வந்து டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் தான் சண்டை, தேர்தல் அப்படின்னு சொன்ன அந்த ஒரு விஷயம். ஸோ அது வந்து ஓகே. அதை விட அதை விட அதிகமாக சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, தாமரை இலையிலேயே தண்ணி ஓட்டாது, அப்புறம் தமிழ்நாடு மக்கள் எப்படி வந்து விட்டுருவாங்க அப்படின்னு சொன்ன அந்த ஒரு விஷயம் வந்து நல்லா இருந்துச்சு. ஸோ உண்மையுமே bjpயை கரெக்டாக கெஸ் பண்ணி அதில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. bjpக்கு சரியான முறையில் தகுந்த பதிலடி கொடுத்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆனிச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு மூணு கோரிக்கை வச்சுருந்தாங்க. அதாவது கச்சத்தீவை மீட்டு கொடுங்க அப்படிங்கிற மாதிரியும், அதே மாதிரி நீட் எக்ஸாம் வந்து ரத்து பண்ணுங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமும் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு விஷயமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கடைசியாக சொன்னது தான் ரொம்ப ஹைலைட்டாக நான் நினைக்கிறேன். இங்கே நல்லக்கண்ணு ஐயாவை தோக்கடிச்சது ஒரு சினிமாக்காரன் இல்லை, காமராஜர் தோக்கடிச்சது சினிமாக்காரன் இல்லை, அது எல்லாமே அரசியல்வாதி தான் அப்படின்னு சொன்ன அந்த ஒரு விஷயம். ஏன்னா இங்கே சினிமாக்காரன்னா அவன் நல்லவனா கெட்டவனா, அவனுடைய கேரக்டர் எப்படி இருக்குது அப்படின்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொன்ன அந்த ஒரு விஷயம். ஏன்னா இங்கே சீமான்லாம் வந்து ரசிகர் கூட்டமா இல்லை லட்சிய கூட்டமான்னு சொல்லிட்டு திரியிறாப்புல. ஹாய் ஸ்ரீராம் பிள்ளை, ஹாய். ரசிகர் கூட்டமா லட்சிய கூட்டமான்னு சொல்லிட்டு திரியிறாப்புல. ஸோ அவருக்கு ஒரு பதிலடி சொன்ன மாதிரி தான். ஏன்னா நான் நல்லா நான் நான் நல்லது செய்ய வரேனா கெட்டது செய்ய வரேனான்னு பாரு, அதை விட்டு நடிகன்னா நடிகன்னாலே நீங்கள் வந்து குறை சொல்லியிருப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அது சரியான ரிப்ளைவாக தான் நான் நினைக்கிறேன். அது மாதிரி இன்னும் ஒரு சில நிறைய விஷயங்கள் நான் நோட் பண்ணல, ஒரு சில விஷயங்கள்லாம் நல்லா இருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் இந்த மாநாட்டில் பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லலாம். Second like bro. Okay okay, thank you bro. உங்களுக்கு வந்து மாநாட்டில் எந்தெந்த விஷயங்கள் பிடிச்சது, அவர் பேசின கருத்துக்கள் எது வரவேற்கத்தக்கதாக இருந்துச்சு அப்படிங்கிறதையும் க சொல்லுங்கள். நான் ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, மதுரை கிழக்கு மாவட்டத்தில் வேட்பாளர் அறிவிக்கிறங்கிற மாதிரி vijay அப்படின்ன உடனே மிகப்பெரிய அளவில் கரகோஷமாக இருந்துச்சு. அப்புறமேட்டு கொஞ்சம் கொஞ்சம் நம்மளே கொஞ்சம் ஷாக் ஆகிட்டீங்கன்னா அதுக்குள்ளே வேட்பாளர் பட்டியலே அறிவிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. அப்புறமேட்டுக்கு அவர் கொண்டுட்டு போன லைனு நல்லா இருந்துச்சு. ப்ரோ நான் இன்னும் மாலத்தீவில் இருக்கிறேன், இன்னும் நான் பார்க்கல. Okay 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 bro, okay bro, பரவாயில்ல. நம்ம அதை யூடியூப்பில் பாருங்கள் ஃப்ரீயாக இருக்கிறப்ப. கொஞ்சம் பேசியிருக்கிறாங்க, ஓகேங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆனிச்சு. நீங்கள் எந்த ஊர் ப்ரோ? நான் சேலம் ப்ரோ.
நான் தான்டா படுத்திருந்தோம், அதுக்குள்ளே கரண்டாக கட் ஆகி போச்சு. ஐயோ, இப்போ வேறு லைனில் மறுபடியும் வந்துருச்சு. கட் பண்ணிடலாமா சாமி? என்னன்னு தெரில, அடிக்கடி கரண்ட்டு கட் ஆஃப் ஆகுது.